Audio Jungle. Audio Jungle.
போதும் விடு.
முதல்ல இப்போ உன் பேரில் கொடுத்துருக்குது. இப்போ யாரோ ஒருத்தர் தவந்து போயிட்டாங்க, அம்மா பேர்லேருந்து தவந்து போச்சுன்னா அது ப அதுக்கு வாரிசுதாரர் யாரோ ரெண்டு மூணு பேர் இருந்தாங்கன்னா அவங்க கிட்ட நீங்கள் யார் எங்கள் வீட்டில் குடியிருக்கிறீங்களோ பாக்கி இருக்கிறவங்க கிட்ட வரக்கூடாது. அந்த இது சட்டத்தின்படி போயிட்டே இருக்கணும், அவ்வளவுதான். அதே மாதிரி வீடு புது வீடு கட்டுறதுக்கு நீங்கள் முதல்ல பயனடைஞ்சிருக்கக்கூடாது. ஒரு இடம் மட்டும் இருந்து பட்டா இருந்ததுன்னா உங்களுக்கு புது வீடு கட்டி புது வீட்டுக்கு அலாட் பண்ணுறதுக்கு தயாராக இருக்காங்க அரசாங்கம். சரியா? பட்டா இடத்துக்கு உண்டான பட்டா வேணும், அப்படி இருக்கணும். அது ஊர் நத்தமாக இருந்துச்சுன்னா எந்த பிரச்சனையும் இல்லை, தானாக அது பாட்டுக்கு அது ரைஸ் ஆகிக்கும் ஊர் நத்தத்தில் இருந்ததுன்னா. இது வந்து இப்போ புதுசாக ச சைட்டில் வாங்கியிருக்கிறோன்னு சொன்னால் அது வந்து அதுக்கு அப்ரூவல் இருந்தால் மட்டும்தான் கொடுப்பாங்க. சரியா? இப்போ ரிப்பேர் ஒர்க்குக்கு நம்ம ஊரில் நிறைய இருக்குது. அவங்கவுங்க எல்லாருமே கொண்டு வந்து ஒரு அப்ளிகேஷன் கொடுத்து ரிப்பேர் பண்ணுறதுக்கு பாருங்க. ம் எல்லாத்துலேயும் அது கொண்டு வாங்கி கொடுத்தாங்க. சரியா? இன்றைக்கி அதுக்கு தான் இந்த இந்த ரெண்டே சப்ஜெக்ட் தான் கூட்டம். இப்போ படித்ததை நம்ம இப்படி விளக்கமாக சொல்கிறோம், அவ்வளோதான். வேறு ஒன்றும் வேறு எதுவும் இல்லை. ம் வேற என்னப்பா?
சரி.
பண்ணலாம். ஆமாம், போனது வந்ததுன்னா அவங்க ஒரு கணக்கு போடுவாங்க. நீ சொல்றதுக்கெல்லாம் அது நம்ம
ஆமாம், அதான் அதான் அதான். நம்மளுது பண்ணிக்கலாம். அவங்க கவர்மெண்ட் ஜிஓ விட்டாலும் நம்மளது பண்ணிக்கலாம்.
இல்லை பண்ணிக்கலான்ட்டு அவங்கள நேற்று பேசினேன் நான்.
விருப்பம் இருக்கிற பண்ணிக்கலாம். அதான் அதான்.
அந்த நம்ம ஸ்கூலில் எலிமெண்ட்ரி ஸ்கூல் ஹெட்மாஸ்டர் சொன்னாங்க, இந்த மாதிரி எங்களுக்கெல்லாம் போஸ்ட் ஆஃபீஸில் பண்ண சொல்லி ஒரு ஜீவோ அனுப்பிச்சிருக்காங்க தலைவரை.
போஸ்ட் ஆஃபீஸில். ஆ ஆ ஆ அப்படின்னா ஆதார் கார்டு, ஓட்டர் ஐடி இருந்து ஃபோட்டோ இருந்ததுன்னா இப்போ கொடுங்க, கையோட ஓப்பன் பண்ணிக்கலாம்.
அதனால நாங்கள்
ஃபார்மெல்லாம் ஃபில் பண்ணி ஓப்பன் பண்ணிக்கலாம். சரிங்களா? வீட்டில் யாராச்சும் இல்லைனாலும் ஆ.
பேங்க் அக்கௌண்ட் இல்லைன்னு சொன்னால் நீங்கள் பத்து ரூபா கட்ட வேண்டியதில்லை, ஜீரோ. உங்களுக்கு பாஸ்போர்ட் ஓப்பன் பண்ணி.